வெள்ளப்பெருக்கினால் மட்டக்களப்பு வந்தாறுமூலை கமநல சேவை பிரிவில் உடைப்பெடுத்த புளிச்சக்குடி குளத்தின் ஒரு பகுதியினை மண்மூடைகள் கொண்டு பாதுகாக்கும் நடவடிக்கையில் கடந்த இருபதாம் தேதி மாவட்ட விவசாயிகளும் இராணுவத்தினரும் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில் சின்னத்துறைச்சேனை விவசாய கண்ட விவசாயிகள் ஏறாவூர் பற்று செங்கலடி பிரதேச சபையின் உதவியுடன் அணைக்கட்டுக்கான புனரமைப்பு பணிகளை இன்று ஆரம்பித்தனர். குளக்கட்டின் உடைப்பெடுத்த பகுதியின் புனரமைப்பிற்கு பல்வேறு தரப்பினரும் ஒத்துழைப்பு நல்கினர்.
அண்மையில் எங்களை சின்ன ஒரு சேன கண்டத்தில் ஏற்பட்ட இந்த குள உடைப்பு, அதாவது பான் பாய்ந்து பானுக்கு அருகாமையில் பெரிய பாரிய உடைப்பொன்று ஏற்பட்டு அதில் வெளியேறிய நீரின் காரணத்தால் எமது கண்டத்தில் நிறைய விவசாய நிலங்கள் மணலால் மூடப்பட்டுள்ளது. அரை ஏக்கருக்கு மேற்பட்ட அளவு அண்ணளவாக அரை ஏக்கருக்கு அளவில் சேதமடைந்துள்ளது. அதேபோல் இதை இதை விட ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் கூடிய பாதிப்பு கூட ஏற்பட்டிருக்கு. ஆனால் இதற்கான ஒரு ப நஷ்ட ஈடு அப்படியான எதை எந்த ஒரு சம்பந்தமான இதுகளும் நடைபெறவில்லை.